நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
மார்க்கு ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஆறாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, பயப்படாதே, விசுவாச முள்ளவனாய் இரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு பிரமிப்பு உங்களுக்கு காத்திருக்கிறது. கர்த்தர் உங்க காரியத்துல ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். இது யாருக்குமே தெரியாது. உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்க போகிற அந்த பிரமிப்பு உங்களுக்கு கூட தெரியாது. உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு தெரியாது. உங்களுடைய குடும்பத்திற்கு தெரியாது. உங்களோடு பழகுகிறவர்களுக்கு தெரியாது. ஆண்டவருக்கு மட்டும் தெரியும் உங்க காத்திருப்பு. நீங்க பயப்படாதீங்க. எதை குறித்தும் நீங்க பயப்படாதீங்க. எதை நினைத்தும் நீங்க பயப்படாதீங்க. நீங்க விசுவாசமா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற அந்த பிரமிப்பை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஏன்னா உங்க அங்கலாய்ப்பு யாருக்கும் தெரியாது. நீங்க அழுத அழுக யாருக்கும் தெரியாது. நீங்க தேவனையே நம்பி இருந்தது யாருக்கும் தெரியாது. தேவனிடத்திலே விசுவாசமா இருந்தது, தேவன் இந்த காரியத்தை எனக்கு செய்வார் என்கிற சூழ்நிலை யாருக்குமே தெரியாது. ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த நாளிலும் கூட நீங்கள் எதற்காகெல்லாம் காத்திருந்தீர்களோ அதெல்லாம் பிரமிப்பாய் ஆண்டவர் மாற்றி தரப்போகிறார். உன்னுடைய அங்கலாய்ப்புக்கு ஒரு முடிவை தேவன் தரப்போகிறார். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை தரப்போகிறார். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்துல ஆண்டவர் இன்றைக்கு ஒரு பிரமிப்பை காணும்படி உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய போகிறார். எந்தெந்த தடைகள் எதிராய் நின்று கொண்டிருக்கிறதோ அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்கப் போகிறார். உங்களுடைய கண்ணீர் வீணாய் போவதே இல்லை. நீங்கள் ஜெபித்த ஜெபம் வீணாய் போவதே இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய சோர்வுகளை ஆண்டவர் மாற்றப் போகிறார். கவலையோடு கூட பாரத்தோடு கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளையே, உடைய காரியத்தை ஆண்டவர் பிரமிப்பாய் மாற்றப் போகிறார். உடைய காத்திருப்பு பிரமிப்பாய் மாறப்போகிறது. திருமணத்துக்காக காத்திருக்கிறீங்களா? வேலைக்காக காத்திருக்கிறீங்களா? என்னுடைய வழக்கிலே தேவன் எனக்கு நீதி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களா? ஒரு குழந்தைக்காக பல வருடம் நீங்கள் காத்திருக்கிறீர்களா? ஒரு உயர்வுக்காக காத்திருக்கிறீர்களா?
அல்லது ஒரு வீடு கட்ட வேண்டும், எனக்கு ஒரு சொந்த நிலம் வாங்க வேண்டும், எனக்கு ஒரு வாகனம் வாங்க வேண்டும் என்று காத்திருக்கிறீர்களா? இந்த நாளிலே உங்க காத்திருப்பு வீணாய் போவதே இல்லை, அது பிரமிப்பாய் மாறப்போகிறது. கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். நீங்க பயப்படாதீங்க, விசுவாசமா இருங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும். நிச்சயமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே அற்புதம் செய்வார். உங்களை கைவிட மாட்டார், உங்களை மறக்கவும் மாட்டார். உங்க ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போவதும் இல்லை. நீங்கள் காத்திருந்த நாட்களும் ஒரு நாளும் வீணாய் போவதில்லை. அவைகள் பிரமிப்பின் நாட்களாய் மாறப்போகிறது. உங்களுடைய காத்திருப்புல கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று வேதம் சொல்லப்பட்டது போல ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய காரியத்தை நினைத்து பயந்து போயிருக்கலாம். இன்னைக்கு அவர்கள் ஆண்டவரே எந்தெந்த காரியத்திற்கெல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதை பிரமிப்பாய் நீர் மாற்றிக் கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். அவருடைய காத்திருந்த நாட்களை பிரமிப்பின் நாட்களாய் ஆண்டவர் மாற்றி தரப்போவதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே கர்த்தாவே, இந்த நாளிலும் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது, இந்த ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதே உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கட்டும், தடைகள் மாறட்டும், வழிகள் திறக்கட்டும், ஒரு முடிவு உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.